சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயப்பா சாயப்பா என்று சொல்லி என்னை உன் பக்கமே இழுத்து கொண்டாய். உன் பாசத்தினாலும் உன்னுடைய பக்தியினாலும் நான் என்னையே மறந்து உன் வீட்டிற்குள்ளே வந்து நிரந்தரமாக உன்னுடைய பூஜை அறையில் நான் தங்கிவிட்டேன். என்னை உன்னுடைய இதயத்தில் சிம்மாசனத்தை போட்டு அமர வைத்திருக்கின்றாய். என்னை கட்டி போட்டு வைத்து விட்டாய். உன் வாழ்க்கையில் இதுவரை நல்லதே நடக்கவில்லை. ஆனால் நீ உன் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ என்னை நீ ராஜா போல எந்த குறையும் இல்லாமல் எது எனக்கு வேண்டுமோ அதை நீ செய்து கொடுத்துதான் நினைக்கின்றாய். இதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒன்றே ஒன்று தோன்றும். காசு இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, எனக்கு தேவையானதை என்னுடைய தங்கம் எனக்கு செய்து தருகிறது. நான் மட்டும் ஏன் இன்னும் அமைதியாக இருக்க வேண்டும்? இன்னும் ஏன் என் காலத்தை கடத்த கடத்த வேண்டும்? சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் செய்துவிடலாமே என்று தான் உன்னுடைய அன்பை பார்த்து ஓடி வந்து விட்டேன். வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறேன். சில சமயங்கள் எல்லாம் செய்தாலும் மனதுக்குள் ஒரு விரட்டி இருக்கிறது. இவ்வளவு செய்கிறேன், ஆனால் இதுவரை சாய் ஒன்றுமே செய்யவில்லை என்ற சந்தோஷம் கவலையோ அனைத்து இடத்திலும் உன் வாயிலிருந்து வருவதும் என் பெயராக மட்டும்தான் இருக்கிறது. அப்படி இருக்கும் குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையை உருவாக்கி தருவதுதான் ஒரு நல்ல தகப்பனின் கடமை. இந்த அப்பாவுடைய கடமை நான் உனக்கு செய்து தருகிறேன். இதுவரை எத்தனையோ கஷ்டங்களை நீ பார்த்து உன்னுடைய மனதில் எவ்வளவோ கவலைகளை சுமந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இனி ஒரு கவலை கூட உன்னுடைய அப்பா நான் சுமக்கவே விட மாட்டேன். உன்னுடைய கவலைகள் அனைத்துமே நான் சுமந்து உன்னை நான் எப்படி வாழ வைக்கிறேன் என்று மட்டும் வேடிக்கை பார். உன்னுடைய அனைத்து கடமைகளையும் செய்து விட்டேன். இனி நான் செய்ய போகும் விஷயங்களை மட்டும் என்னுடைய கடமைகளை நான் செய்யாமலே இருந்தேன். இனி அனைத்து கடமைகளையும் நான் செய்த உன்னை நான் மலமளவென்று வாழ வைக்கப் போகிறேன். நீ சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? நான் இந்த விஷயம் செய்தேன், எனக்கு வெற்றிதான். நான் இன்றுதான் புதிய ஒரு விஷயத்தை செய்தேன், அதிலும் எனக்கு வெற்றிதான். வெற்றி வெற்றி, இது மட்டும்தான் நீ சொல்ல போகும் வார்த்தையாக இருக்கப் போகிறது. நீ எனக்கு வந்த அன்பான குழந்தை, உனக்கு நான் எது வேண்டுமானாலும் தருவேன். என்னுடைய பாசமும் உனக்குத்தான், என்னுடைய சந்தோஷமும் உனக்குத்தான். நீ என்னுடைய குழந்தை, உன்னை நான் எப்படி வாழ வைக்கிறேன் என்று மட்டும் சந்தோஷமாக பார். எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.